Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம திரும்ப திரும்ப ஒரு தப்பு பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான வழி என்ன, நம்மளோட செல்ஃபோட நாம் எப்படி கனெக்டட் ஆகுறது, நாம் வந்த பர்பஸ் என்ன, ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே எல்லாரோட லைஃப்லையுமே பாஸ்டில் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தப்புகள் பண்ணியிருப்போம். அது சின்ன தப்பாக இருக்கலாம், இல்லை பெரிய தப்பாகவும் இருக்கலாம். அதை இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, கவலையாக இருக்குது, என் மனசு ரொம்ப வலிக்குது. எதுக்காக அவ்வளோ வலிக்குது? அந்த தப்பு பண்ணது யாரு? நாம தான் அந்த தப்பை பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? அது நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்ல, அதுதான் பிரச்சனையே. அதை நான் பண்ணலை, என் மனசு தான் பண்ணுச்சு அப்படின்னு நினைக்கணும். அப்போ உலகத்தில் உள்ள எல்லா தப்பும் பண்ணிட்டு என் மனசு தான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட முடியுமா? நாம் அதிகமாக தப்பு பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம செல்ஃபோட நாம் கனெக்ட் ஆக முடியாது. செல்ஃப்னா என்ன? அந்த ஆத்மா, இல்லை வந்து கான்சியஸ்னஸ், இல்லை அந்த சுப்ரீம் பவர் காட் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அதோட நாம் கனெக்டட் ஆகுறோம் அப்படின்னாலே நாம் அதிகமாக தப்பு பண்ண மாட்டோம், அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டோம், அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டோம், அவங்க மனசு புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டோம். ஸோ இப்படி இருக்கோம்னாலே நாம் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்றத நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தப்பை பண்ணது யாரு? மனசு தான் பார்த்துட்டோம். தப்பை பண்ணாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? அந்த தப்பை நாம் பார்க்கணும். அதை எப்படி பார்க்கறது? மனசோட நாம ஒரு பிணைப்பை ஏற்படுத்திக்கிறோம், அதனாலதான் நம்ம மனசு வலிக்குது. நம்மளுக்கும் நம்ம மனசுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தும் போதுதான் நம்ம செய்யற தவறை நம்மளால பார்க்கவே முடியும். எப்படி இந்த இடைவெளியை ஏற்படுத்துறது அப்படி நம்ம மனசுல தோன்ற எண்ணங்களையும் கவனிக்கணும். உலகத்துல 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கான் இல்ல? அந்த 84 லட்சம் ஜீவராசிகள்லையுமே காமனா இருக்கிற விஷயம் என்னவா இருக்கும்? இந்த ஆத்மா அப்படின்றதுதான். எல்லாருமே எல்லாமே ஒரு உயிர் தானே. ஸோ அந்த உயிரை தான் நம்ம ஆத்மான்னு சொல்றோம், கான்சியஸ்னஸ்ன்னு சொல்றோம், ட்ரூ செல்ஃப் அப்படின்னு சொல்றோம்னா ஏன் எல்லாரும் வித்தியாச வித்தியாசமா இருக்கிறாங்க? மனிதர்கள் கூட ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இல்லையே அப்படின்னா ஒரு ஒருத்தருடைய மனம், அந்த மனசை தான் டேட்டா அப்படின்னு சொல்றாங்க. டேட்டானா என்ன? நம்ம ஐம்புலன்கள் மூலயமா நாம சேமிச்சு வைக்கிற அந்த இன்ஃபர்மேஷன்ஸ். கண்ணு பாக்குது, என்னெல்லாம் பாக்குது அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். காது கேக்குது, என்னெல்லாம் கேக்குது. தொடு உணர்வு, ஸோ யார் யாரெல்லாம் வந்து என்னோட ரிலேஷன்ஷிப் அப்படின்னு அந்த உறவுகள் ஏற்படுத்துறது.
டேஸ்ட்டு, ஸ்மெல்லு, ஸோ இது எல்லாமே ஒரு டேட்டாவாக சேர்ந்துருக்கும். இது இந்த பிறவியில் மட்டுமா? நம்ம எப்போ முதல் பிறவி எடுத்தோமோ அப்போ இருந்து நமக்கு ஒரு டேட்டாவாக அது ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை தான் மனம் அப்படின்னு டிசைன் ஆகுது. அந்த டேட்டா தான் மனமாகவே டிசைன் ஆகுது. இங்கே எல்லா பிறவிகளுமே நம்ம காமனாக இருக்கிற விஷயம் என்ன? ஆத்மா. ஸோ அந்த ஆத்மா ஒரு குருவிக்கும் அதுதான், ஒரு மரத்துக்கும் அந்த ஆத்மா தான், மனிதர்களுக்கும் அந்த ஆத்மா தான். அதோட வேலை என்ன? ஜஸ்ட்டு கவனிக்கும். நீ என்னெல்லாம் பண்ற அப்படின்றத உன்னை வாட்ச் பண்ணும். நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா அது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணும். எதுக்குமே வந்து ரியாக்ட் ரெஸ்பாண்ட் எதுவுமே பண்ணாது. ஜஸ்ட் உன்னை வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறது தான் அதோட வேலையே. சரியா? இதுதான் ஒரு மனிதனோட உண்மை நிலை. ஸோ அந்த ஸ்வரூப நிலை, அந்த ஆத்மஸ்வரூப நிலை, அந்த ட்ரூ செல்ஃப், அந்த கான்சியஸ்னஸ், that supreme power, என்ன வேணா சொல்லிக்கலாம். அதோட நாம ஒரு பிணைப்பை ஏற்படுத்தணும், ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். அதை எப்படி ஏற்படுத்துறது? இந்த மனசுல தோன்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் நாம கவனிக்க ஆரம்பிக்கணும், witness பண்ணணும். ரமண மகரிஷிகள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, விட்னஸிங் மென்டாலிட்டியோட இருக்கணும் அப்படின்றத. ஸோ அதை இங்க கொண்டு வரும்போது நம்ம மனசுக்கும் நமக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் ஏற்படும். அப்படி டிஸ்டன்ஸ் ஏற்படும் போது அங்க பீஸ் அப்படின்றது உருவாக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தவுடனே இதெல்லாம் நடந்துராது. எண்ணங்களுடைய வீரியங்கள் குறைய ஆரம்பிச்சு அந்த எண்ணத்தை கவனிக்கும் போது அந்த எண்ணங்கள் மறைஞ்சு அங்க ஒரு பீஸ் அப்படின்றது ஏற்படும். சப்போஸ் இன்னொருக்கா நம்ம தெரியாமலோ தப்பு பண்றோம், ஒருத்தவங்களை காயப்படுத்திட்டோம்னாலே அந்த ட்ரூ செல்ஃப்ல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், ஒரு எண்ணம் எழும். எப்படின்னா, அவங்கள நீ அப்படி பண்ணிக்கூடாது, இல்லை அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், நான் அப்படி நான் அவங்கள பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான தாட்ஸோ ஒரு உணர்வுகளோ ஏற்படும் போது இந்த உணர்வுகள் தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்கள போய் தாக்கும். யார்கிட்ட நீங்க வந்து சண்டை போட்டீங்களோ இல்லை வந்து யாரை நீங்க காயப்படுத்தினீங்களோ அவங்கள போய் தாக்கும்போது அவங்க லைஃப்ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும். ஸோ இதுதான் வந்து நம்ம செல்ஃபோட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு பெரிய சக்தியே நமக்கு ஏற்படும். ஸோ நம்ம தவறுகள்ல இருந்து நாம திருத்திக் கொள்றதுக்கான ஒரே வழி என்ன? நம்ம தப்பை நாமளே பார்க்கணும். பார்க்கறதுக்கு என்ன வழி? நம்ம செல்ஃபோட கனெக்ட் ஆகணும். செல்ஃபோட எப்படி கனெக்ட் ஆகுறது? விட்னஸிங் மென்டாலிட்டியோட நம்ம மனசை நாம வாட்ச் பண்றது மட்டும்தான். நாம வந்த பர்பஸும் அதே தான். இங்க நமக்கு வேற வேலையே கிடையாது. நாம வந்த வேலை என்ன தெரியுமா? அந்த சுப்ரீம் கான்சியஸ்னஸோட நான் செல்ஃபோட நாம போய் சேர்றதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கோம். அதுதான் நம்ம லைஃப் பர்பஸே. ட்ரூ செல்ஃப்னா அந்த ஆத்மா, பரமாத்மா. ஸோ அந்த வேலையை தான் நாம பார்க்கணும். இதை தான் காலங்காலமா நம்மளுடைய சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் என்ன சொல்லி வச்சாங்க? உங்களுடைய ஆத்மா ஸ்வரூபத்தோட நீங்க கனெக்டர்ல இருக்கணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Bye.